வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 15ஆம் திகதி டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தம் நிலைபேறாகவும் படிப்படியாகவும் வளர்ச்சியடைந்து வந்த பொருளாதாரத்தில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எனினும் இத்தகைய சவாலை எதிர்கொள்வது ஒவ்வொருவரின் பொறுப்பு என்பதுடனும் ஓடி ஒளிவதோ அல்லது அச்சத்துடன் பார்ப்பதோ அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையில் நடைபெற்ற கடற்படை நிகழ்ச்சி ஒன்றின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான உறுதியுடன் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை போதைப்பொருள் கடத்தலிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க அரசாங்கம் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த அச்சுறுத்தலில் இருந்து தாய்நாட்டை காப்பாற்ற அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நிவாரண முகாம்களில் தற்பொழுது சுமார் 7000 பேர் தங்கியுள்ளதாகவும் அவர்களை 2 அல்லது 3 மாதங்களுக்குள் மீள குடியேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார். முழுமையாக சேதமடைந்த வீடுகளின் எண்ணிக்கை 6138 உள்ளதாகவும் அந்த மக்களை மீள குடியமர்த்துவதற்கு சில காலம் எடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்தை தெரிவிக்கையிலேயே அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் இதனை தெரிவித்தார். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் தரவுகளின் அடிப்படையில் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளில் ஆபத்து இல்லை என கண்டறியப்பட்டால் அவர்களை மீண்டும் அந்த வீடுகளிலேயே குடியேற்ற முடியும் என்பது குறித்து ஆராய்ந்து அதற்கான பணிகளை விரைவுபடுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோல வீடுகளை முழுமையாக இழந்தவர்களை குடியமர்த்துவதே தற்போதுள்ள பிரதான சவாலாகும். அதற்காக அரசாங்கம் முன்னெடுத்துள்ள விசேட வேலை திட்டத்தை விரைவாக செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மண் சரிவு அல்லது அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்தவர்களை குடியமர்த்துவதற்காக பொருத்தமான அரச காணிகள் குறித்த தகவல்களை வழங்குமாறு அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். பாதுகாப்பு முகாம்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் மற்றும் தொடர்ந்தும் அபாய நிலையிலுள்ள பாடசாலைகள் தவிர ஏனைய அனைத்து பாடசாலைகளும் டிசம்பர் 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்றும் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். நிவாரண உதவிகளை பகிர்ந்தளிப்பதில் அல்லது அத்தியாவசிய சேவைகளை பெற்றுக்கொள்வதில் பொதுமக்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் 1904 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைத்து முறைப்பாடுகளை தெரிவிக்க முடியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஓய்வூதிய திணைக்களம் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு ஓய்வூதியம் வழங்குவதற்கான மாதாந்திர திகதிகளை அறிவித்துள்ளது. ஓய்வூதிய திணைக்களத்தின் ஓய்வூதிய பணியாளர் நாயகம் சமிந்த கெட்டியராச்சி இதனை தெரிவித்துள்ளார். இதற்கு அமைய ஓய்வூதிய சுற்றறிக்கை எண் 03/2025 மற்றும் 06/25/24 மூலம் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது கருவூலத்தின் ஒப்புதலுடன் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையின்படி 2026ஆம் ஆண்டு ஜனவரி 9, பிப்ரவரி 10, March 10, April 9, May 8, June 10, July 10, August 10, September 10, October 7, November 10 மற்றும் டிசம்பர் 10 ஆகிய திகதிகளில் ஓய்வூதியம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஏற்பட்ட டிட்வா புயல், அதன் பின்னர் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக கிழக்கு மாகாணத்தில் 35,000 ஹெக்டேருக்கு மேற்பட்ட விளை நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண விவசாய திணைக்களத்தின் தலைவர் டினோஸ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், திருகோணமலை மாவட்டத்தில் 21,136 ஹெக்டேர் நிலப்பரப்பானது முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கான இழப்பீட்டு தொகையான 1,50,000 ரூபாய் அவற்றினை பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கைகளை கமநல சேவைகள் திணைக்களம் மற்றும் மாவட்ட விவசாய திணைக்களம் ஆகியவை முன்னெடுத்து வருவதுடனும் அவை இன்று முதல் விவசாயிகளுக்கு வங்கிகளில் நேரடியாக இடப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். மலையக சமூகம் எதிர்கொள்ளும் அனர்த்த சவால்கள் குறித்து நேரில் சந்தித்து கலந்துரையாடுவதற்கு அனுமதி அளிக்குமாறு கோரி ஜனாதிபதிக்கு தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். தனது கடிதத்தின் ஆரம்பத்தில், இந்த விதிவிலக்கான சவாலான தேசிய நெருக்கடி காலத்தில் உங்களின் தீர்க்கமான தலைமைத்துவத்தை நாங்கள் ஏற்று பாராட்டுகின்றோம் என்று மனோ கணேசன் குறிப்பிட்டிருக்கின்றார். அண்மையில் டிட்வா அனர்த்தத்தினால் கண்டி, நுவரேலியா, பதுளை, மாத்தளை மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளில் உள்ளவர்கள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக காணி உரிமை, வீட்டு வசதி, கல்வி, சுகாதாரம் மற்றும் வறுமையொழிப்பு ஆகியவற்றில் ஒப்பீட்டளவில் குறைந்த மற்றும் சில துறைகளில் எதிர்மறையான மனித அபிவிருத்தி சுட்டெண்களை மலையக சமூகம் தொடர்ந்தும் பதிவு செய்து வருகிறது. இந்த சமூகத்திற்கான மீட்பு மற்றும் விரைவான புனர்நிர்மாண கட்டத்தில் வேறுபட்ட மற்றும் இலக்கு வைக்கப்பட்ட அணுகுமுறை தேவைப்படுகிறது. எனவே இந்த சமூகத்தில் தனித்துவமான இந்த சவால்களை எதிர்கொள்வதற்கான ஒரு ஒருங்கிணைந்த மற்றும் நிலையான கட்டமைப்பை பற்றி ஆலோசிக்க மலையக சமூகத்தின் அரசியல் மற்றும் சிவில் பிரதிநிதிகளை உள்ளடக்கிய அவசர சந்திப்புக்கு நேரமொன்றை ஒதுக்கித்தர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்ட அரசு அதிபர் ஆ. உமா மகேஸ்வரனின் தலைமையிலான குழுவினர் நேற்றைய தினம் முத்தியங்கட்டு குளத்தின் நிலைமைகளை நேரடியாக கண்காணித்துள்ளனர். இதன்போது தற்போது முத்தியன்கட்டு குளம் உடைப்பெடுக்கும் அபாயம் என்ற செய்தி பொய் வதந்தி எனவும் இது தொடர்பில் மக்கள் அச்சமடைய தேவையில்லை எனவும் தெரிவித்தார். இதன்போது மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு அலகின் உதவி பணிப்பாளர், நீர்ப்பாசன திணைக்கள பிரதி பணிப்பாளர் மற்றும் மாகாண நீர்ப்பாசன பணிப்பாளர் ஆகியோருடன் அரசு அதிபர் கலந்துரையாடி தற்போதைய நிலைமையை ஆய்வு செய்தனர். இதன்போது வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் து. ரவிகரன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். குளத்தின் நீர் வழிந்தோடும் பகுதியில் கட்டமைப்பு சேதம் காணப்படுவதால் தற்போது அதிக நீர் இருப்பின் காரணமாக அங்கு கொங்கிரீட் பணிகளை மேற்கொள்ள முடியாத நிலை உள்ளது. மேலும் கனரக வாகனங்களை அந்த பகுதிக்கு கொண்டு செல்லவும் முடியாததால் திட்டமிட்ட பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை. எதிர்வரும் மழையை கருத்தில் கொண்டு தற்போதுள்ள ரேடியல் கதவுகள் மூலம் குளத்தின் நீர்மட்டத்தை 20 அடி வரை குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் கனமழை பெய்யும் சூழல் ஏற்பட்டால் வால் பகுதியை வெட்டி கூடுதல் நீரை வெளியேற்றும் மாற்று திட்டமும் தயாராக உள்ளது. தற்போது நீர்ப்பாசன திணைக்களம் தொடர்ந்தும் குளத்தை கண்காணித்து வருகிறது. எதிர்கால மழை நிலவரத்தை கருத்தில் கொண்டு அபாயத்தை குறைக்கும் நோக்கில் இந்த நீர்மட்ட குறைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. குளத்தின் கீழ்ப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பதற்றமடைய வேண்டாம். முத்தியன்கட்டு குளத்தின் அணையில் எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை நீர் வழிந்தோடும் பகுதியில் மட்டுமே உள்ளது. அது பெரிய அபாய நிலையை ஏற்படுத்தாது என்பதையும் தெரிவிக்கின்றோம் என மாவட்ட அரசு அதிபர் ஆ. உமா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஆபாச படம் காண்பித்து மகளை பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்திய தந்தை உட்பட 5 சந்தேக நபர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு சம்மாந்துறை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எதிர்வரும் 26ஆம் தேதி வரை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த சம்பவத்துடனான வழக்கு கடந்த வெள்ளிக்கிழமை சம்மாந்துறை நீதிவான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அன்றைய தினம் சந்தேக நபர்களான நால்வரை அடையாள அணிவகுப்பிற்கு உட்படுத்துவதற்கான சகல நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட 12 வயதான சிறுமி கல்முனை வைத்தியசாலையில் மருத்துவ பரிசோதனைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அம்பாறை நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட புறநகர் பகுதியில் உள்ள வீடொன்றில் சுமார் 5 மாத காலமாக திரைமறைவில் விபச்சார நடவடிக்கை ஒன்று இடம்பெற்று வந்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் 1929 தொலைபேசி ஊடாக அப்பகுதியிலிருந்த சிறுவர் பெண்கள் தொடர்பான அமைப்பு ஒன்று வழங்கிய தகவலின்படி துரிதமாக செயல்பட்ட தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை நிந்தவூர் போலீசார் மற்றும் அம்பாறை மாவட்ட சிறுவர் பெண்கள் போலீஸ் பிரிவு அதிகாரிகளிடம் சம்பவம் குறித்து அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட சிறுமியை நிந்தவூர் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரித்த அம்பாறை மாவட்ட சிறுவர் மற்றும் மகளிர் பணியக அதிகாரிகளிடம் நடந்த விடயங்களை குறித்த சிறுமி கூறியுள்ளார். இதன்போது பொருளாதார சிரமம் காரணமாக 12 வயது மதிக்கத்தக்க தனது மகளை முதலில் ஆபாச படம் பார்த்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்திய தந்தை பின்னர் சமகாலத்தில் 7 பேருக்கு விபச்சார செயலுக்காக மகளை ஈடுபடுத்தியுள்ளமை மற்றும் இந்த செயலுக்கு சிறுமியின் தாயார் உடந்தையாக இருந்தமையையும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் தந்தை உட்பட 5 பேரை தற்பொழுது கைது செய்துள்ள போலீசார் தலைமறைவாகிய ஏனைய 3 சந்தேக நபர்களை தேடி வருகின்றனர். சந்தேக நபர்கள் 52, 41, 24 மற்றும் 40 வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தந்தை சுமார் 5 மாத காலமாக தனது மகளை பல்வேறு நபருடன் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தியதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இளைஞர்களிடையான திடீர் மரணங்களுக்கும் கொரோனா தொற்று தடுப்பூசிகளுக்கும் எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை என அகில இந்திய மருத்துவர் அறிவியல் கழகத்தின் ஆய்வு தெரிவிக்கிறது. தடுப்பூசிகள் பாதுகாப்பானவை மற்றும் பயனுள்ளவை என்பதை இந்த ஆய்வு மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி இதழிலேயே இந்த ஆய்வு வெளியிடப்பட்டுள்ளது. 18 முதல் 45 வயது வரையுள்ளவர்களில் திடீர் மரணங்கள் குறித்து வாய்வழி உடற்கூறு ஆய்வு, பிரேத பரிசோதனை படமெடுத்தல், வழக்கமான உடற்கூறு ஆய்வு மற்றும் விரிவான பரிசோதனைகள் மூலம் ஆய்வாளர்கள் ஆய்வுகளை முன்னெடுத்துள்ளனர். ஆய்வின்படி தடுப்பூசி நிலைக்கும் இளைஞர்களின் திடீர் மரணங்களுக்கும் இடையே குறிப்பிடத்தக்க தொடர்பு எதுவும் காணப்படவில்லை. பெரும்பாலான மரணங்கள் இருதய நோய் உட்பட நன்கு அறியப்பட்ட மருத்துவ நிலைமைகளால் நிகழ்ந்துள்ளதாகவும் ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியா துப்பாக்கிச் சூட்டின் போது சாதுரியமாக செயல்பட்டவரை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு பாராட்டியுள்ளார். இதனிடையே இந்த தாக்குதல் குறித்து தனது கவலையையும் அவர் வெளியிட்டுள்ளார். பலஸ்தீன அரசுக்கு ஆஸ்திரேலியா அளிக்கும் ஆதரவு யூத எதிர்ப்பு வாதத்தை தூண்டும் என்றும் ஆஸ்திரேலியா பிரதமரிடம் 4 மாதங்களுக்கு முன்பே எச்சரித்ததாக நேதன்யாகு குறிப்பிட்டார். நேதன்யாகு இந்த துப்பாக்கிச் சூட்டை கொடூரமான படுகொலை என்று குறிப்பிட்டார். ஆஸ்திரேலியா அரசாங்கத்தின் கொள்கைகள் யூத எதிர்ப்பு வாதத்தை ஊக்குவிப்பதாகவும் தூண்டுவதாகவும் உள்ளது என அவர் சுட்டிக்காட்டினார். பலஸ்தீன அரசுக்கான உங்கள் அழைப்பு தீயில் எண்ணெய் ஊற்றுவது போல உள்ளது என நேதன்யாகு ஆஸ்திரேலியாவை விமர்சித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவின் சிட்னி பொண்டாய் கடற்கரையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு பயங்கரவாத தாக்குதல் என நியூ சவுத் வேல்ஸ் காவல்துறை அறிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் குற்றவியல் சட்டத்தின் 1995ஆம் ஆண்டு சட்டத்தின் கீழ் இது வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூடு குறித்து பயங்கரவாத தடுப்பு பிரிவின் தலைமையின் கீழ் விசாரணைகள் நடத்தப்படும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எம்மோடு இணைந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் உறவுகள் நண்பர்களையும் எமது சேனலோடு இணைத்து விடுமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.